கூட எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு நூறு விழுக்காடு இருக்கும்னு நினைச்சுதான் நாங்க அந்த தேர்தல் அணுகிறோம்.
ஆனா அந்த வெற்றி பெற வர போகும்போது பாத்தீங்கன்னா அண்ணன் சீமான வளர்ச்சியை தடுக்கிற மாதிரி சில விஷயங்களை திமுக தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வருது. இதை வச்சு அண்ணன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியும் ஆஹ் இது பண்ணிட முடியும் நம்புறீங்களா?
ஆஹ்
குறிப்பா அந்த விஜயலட்சுமி மேட்டர் எடுத்துட்டு வந்துருவாங்க. ஏதாவது ஒன்று வந்து நாம் தமிழர் வளர்ச்சி அடையும் போது.
அது வந்து எப்பவுமே நடக்கிறது தானே. அவரை வந்து வீழ்த்தணும்னு நினைச்சா ஒண்ணு விஜயலட்சுமி, அப்படி இல்லைன்னா ஒரு சில விஷயங்களை வச்சு பண்ணுவாங்க. அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அவர் வந்து விமர்சனத்துக்கு பயந்தவர் கிடையாது. விமர்சனத்துக்கு பயந்தா அவர் இவ்வளவு பெரிய ஆளா இருக்க முடியாது.
ஆனா என்னன்னா அவங்க ஆனா குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாருமே வீட்டுல அரசியல் கட்சிக்கு போகாதீங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா உங்க வீட்டுல எவ்வளவு சப்போர்ட் பண்றாங்கன்னா
எங்க குடும்பமே நாம் தமிழர் கட்சிக்கு தாங்க சப்போர்ட் பண்ணுது. எங்க வீட்டுக்காரர் என்ன போன்னு சொல்லி தனியா தான் அனுப்பிச்சு வச்சிருக்காரு. எந்த இடமா இருந்தாலும் திருச்சிக்கு போயிருக்கேன், விழுப்புரம் போயிருக்கேன், நிறைய இடத்துக்கு போயிருக்கேன், தனியா போயிருக்கேன். அவர் கூடவும் போயிருக்கேன், தனியா என்னுடைய சகோதரர்கள் எங்க கூட பயணிக்கிற மத்த பொறுப்பாளர்கள் கூடவும் போயிருக்கேன். பாதுகாப்பா ஃபீல் பண்ணிட்டு. நாம் தமிழர் கட்சினா எல்லாருக்குமே தெரியுது, தெரியாமலாம் இல்லை. இவங்க வந்து ஆஹ் தேசிய ஊடகங்களை நம்பி வந்து செயல்படுறாங்க. ஆனா நாங்க வந்து மக்களை எங்க கட்சியில இருக்கிற பொறுப்பாளர்கள் நம்பி அந்த இணையதளத்து மூலியமா தான் மக்கள் கிட்ட கொண்டு போய் எல்லாத்தையுமே நாங்க சேர்க்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நாங்க அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு போர் போர் மாதிரி தான் நாங்க அணுகுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவதற்கு முழு முயற்சி போடுவோம்.
கரெக்டா ஒரே question தான். என்ன காரணத்துக்காக நாம் தமிழர் கட்சியில நீங்க முதல்ல இணைஞ்சீங்க? இதுக்கு முன்னாடி எந்த கட்சியில இருந்தீங்க?
அதான் சொல்லிட்டேன், நான் எந்த கட்சியிலுமே இல்லை, எந்த கட்சியுமே எனக்கு பிடிக்காது.
இல்ல யாருக்காவது ஓட்டு போட்டு ஏதாவது பிடிச்ச கட்சின்னு வந்து
என் என்ன சம்பாதிக்கிறோம், எல்லாரும் வந்து சம்பாதிக்கிறோம், சாப்பிடுறோம், நிறைய விஷயம் பண்றோம். சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு ரொம்ப தேவை. அதாவது காசு பணம் வந்து நிறைய வழியில சம்பாதிக்க முடியும், சம்பாரிச்சு சொத்து சேர்த்து வைக்க முடியும். ஆனா இயற்கையான சில விஷயங்களை வந்து நம்மளால சேர்த்து வைக்க முடியாது. இப்போ அடுத்தது வந்து என்னுடைய சந்ததி, அவங்களுடைய சந்ததிகளை வந்து இயற்கையா சுவாசிக்கிறதுக்கான காத்து, மழை, அந்த மாதிரி இயற்கையான விஷயங்களை வந்து ஆஹ் நான் என்னால என்னோட தனிப்பட்ட ஒரு குடும்பத்தால என்ன சொத்தா சேர்த்து வைக்க முடியாது. அதை பத்தி பேசுற ஒரு மனுஷரா சீமான் இருக்காரு. அந்த ஒரு விஷயத்துக்காக அது சுயநலமா பார்த்தா என்னுடைய சந்ததிகளுக்காக நான் இந்த கட்சியில சேர்ந்தேன். பொதுநலமா பார்த்தா எல்லாருக்குமே அது பொதுவான ஒரு விஷயமா தான் இருக்குது. அதனால அந்த ஒரு ஆஹ் இயற்கை வேளாண்மை மேல, ரெண்டாவது வந்து முதலமைச்சர் ஆவாரு, அவர் சொன்னது எல்லாத்தையுமே செய்வாரு அப்படின்னு நான் நம்புறேன்.
வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றிங்க.